நண்டு மசாலா தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுமே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு 3 பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா இந்த மாதிரி பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி வதக்கிட்டு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறமா 2 தக்காளி சேர்த்துடலாம். தக்காளியும் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துடலாம். மிளகாத்தூள் 1 ஸ்பூன். உங்கள் காரத்துக்கு ஏற்றா போல் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஆனால் வந்து நண்டு அப்படின்னாலே கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா மட்டும் கம்மி பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். மசால் போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் நண்டு சேர்த்துடலாம். 3/4 கிலோ நண்டு இது. தேவையான உப்பு. இப்போ கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிடலாம். நல்லா நண்டு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். அவ்வளோதான். மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுறலாம். நண்டுக்கு ஒரு மசாலா பவுட்ரு பண்ணிக்கலாம். அதுக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/2 ஸ்பூன் சோம்பு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இப்போ இதை பவுட்ரு பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட நண்டு வேக வச்சு நல்லா தண்ணியெல்லாம் வற்றி நண்டோட கலரும் நல்லா மாறிடுச்சு பாருங்கள். ரொம்ப நேரம்லாம் ஆகாது நண்டு வேகிறதுக்கு, ஒரு 10 நிமிஷம் தான் அதிகபட்சம். இப்போ பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலா அதை சேர்த்துடலாம். மிளகுத்தூள் வந்து தனியாக சேர்க்க தேவையில்லை. நான் இதுலேயே மிளகுத்தூள் வந்து எக்ஸ்ட்ரா போட்டு தான் பவுட்ரு பண்ணியிருக்கேன். அதனால தனியாலாம் சேர்க்க வேணாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுருவோம். அடுப்பை வந்து ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா அந்த மசாலா போட்டதுக்கப்புறம் 1 நிமிஷத்துக்கு நல்லா அடுப்பை சிம்மில் வச்சு மூடி வச்சு வேக வச்சுட்டு அடுத்து இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழையும் கருவேப்பிலையும் கலந்து விட்டுறலாம். இதையும் சேர்த்து பெரட்டி விடுவோம். கருவேப்பிலை மல்லித்தழை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு நண்டு மசாலா ரெடி ஆயிருச்சு. அவ்வளோ ருசியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.